Hi friends, welcome to Honey Lifestyle. எல்லாருக்கும் Happy Easter. இன்றைக்கி ஈஸ்டருக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா சிக்கன் பிரியாணி தான். வாங்க, நான் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி, அப்புறமா ரெண்டு லெக் பீஸை பொரிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் வெங்காயம் பச்சடி, அப்புறம் முட்டை, அப்புறம் வெள்ளரிக்காய். இவ்வளோ தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற ஈஸ்டருக்கான ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து happy Easter again. Okay friends, thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். அப்புறமா முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க, நிறைய பேர் வந்து பார்த்துட்டே இருக்கீங்க, அதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். இருந்தாலும் வீடியோவை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதாங்க எங்களுக்கும் வீடியோ போடும் போது நல்லா மோட்டிவேட்டிவாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.